Praise Lord brothers and sisters. Daniel புத்தகத்தில் இரண்டாயிரம் முன்னூறு ஆண்டுகளுக்கான தீர்க்க தரிசனம் தானியேல் எட்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த தீர்க்க தரிசனம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நிறைவேறியது. இந்த தீர்க்க தரிசனத்தின் தொடக்கத்தை பற்றியும் இதன் முடிவை பற்றியும் நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். தானியேல் அதிகாரம் எட்டு பதிமூன்று முதல் பதினான்கு வசனங்களை வாசிப்போம். பரிசுத்தவானாகிய ஒருவன் பேச கேட்டேன். அப்பொழுது வேறொரு பரிசுத்தவான் பேசினவரை நோக்கி, அன்றாட பலியை குறித்தும் பால் கடிப்பை உண்டாக்கும் பாதகத்தை குறித்தும் பரிசுத்த ஸ்தலமும் சேனையும் மிதிபட ஒப்பு கொடுக்கப்படுவதை குறித்தும் உண்டான தரிசனம் எதுவரைக்கும் இருக்கும் என்று கேட்டான். அவன் என்னை நோக்கி, இரண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் செல்லும் வரைக்கும் இருக்கும், பின்பு பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும் என்றான். இந்த தீர்க்க தரிசனம் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து, அதாவது எருசலேம் ஆலயத்தை குறித்தும் எருசலேமை குறித்த ஒரு தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. இது எவ்வளவு நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் என்று எழுதியிருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி முன்னூறு நாளுக்கான தீர்க்க தரிசனம் இது இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்தில் எழுபது வாரத்தின் தீர்க்க தரிசனத்தை நம்ம ஏற்கனவே ஆராய்ந்து பார்த்திருக்கிறோம். இந்த எழுபது வார தீர்க்க தரிசனம் தானியேல் ஒன்பது இருபத்தி நாலு முதல் ஒன்பது இருபத்தி ஏழு வரை எழுதப்பட்டுள்ளது. இந்த எழுபது இன்ட்டு ஏழு நானூற்றி தொண்ணூறு நாட்களை நானூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் என்று தான் உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா போதகர்களும் வந்துட்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி தானியேல் எழுபது வார தீர்க்க தரிசனத்துல ஒரு நாளைக்கு ஒரு வருடம் என்று குறிக்கிறதோ, அதே போலதான் இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு நாட்களுக்கான தீர்க்க தரிசனத்திலையும் ஒரு நாள் என்பது ஒரு வருடமாக கருதப்பட வேண்டும். இதற்கு அடிப்படையாக நாம் எடுத்துக்கிற வசனங்கள் எசேக்கியேல் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலையும் எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்துல இந்த இரு வசனங்கள்லையும் வந்துட்டு கர்த்தர் அந்த ஒரு நாளைக்கு பதிலாக ஒரு வருஷத்தை கொடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால இந்த ஒரு நாளைக்கு ஒரு வருஷம் என்கிற இந்த ஒரு கணக்கை நம்ம யூஸ் பண்ணோம்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கான தீர்க்க தரிசனம் கிடைக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கான தீர்க்க தரிசனம் தானியேல் எட்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்குது. பதிமூணு பதினாலு வசனங்களை வாசித்தோம். இது எப்பொழுது தொடங்குகிறது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தானியேல் எட்டாம் அதிகாரம் வசனம் மூன்று மற்றும் ஐந்து. நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தேன், இதோ இரண்டு கொம்புகளுள்ள ஒரு ஆட்டுக்கடா ஆற்றிற்கு முன்பாக நின்றது. அதன் இரண்டு கொம்புகளும் உயர்ந்தவைகளாயிருந்தது. ஆகிலும் அவைகளில் ஒன்று மற்றதை பார்க்கிலும் உயர்ந்திருந்தது. உயர்ந்த கொம்பு பிந்தி முளைத்தெழும்பிற்று. நான் அதை கவனித்துக் கொண்டிருக்கையில் இதோ மேற்கே இருந்து ஒரு வெள்ளாட்டுக்கடா நிலத்திலே கால் பாவாமல் தேசத்தின் மீதெங்கும் சென்றது. அந்த வெள்ளாட்டுக்கடாவின் கண்களுக்கு நடுவே விசேஷித்த ஒரு கொம்பு இருந்தது. இதுல ரெண்டு ஆட்டுக்கடாக்களை பார்க்கிறோம். ஒன்று வந்துட்டு இரண்டு கொம்புகளுள்ள ஒரு ஆட்டுக்கடா என்று எழுதியிருக்கிறது.
அடுத்து ஐந்தாம் வசனத்துல வெள்ளாட்டுக்கடா, அதில் விசேஷித்த ஒரு கொம்பு இருந்தது என்றும் பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே தானியேல் ஏழாம் அதிகாரத்துல நான்கு மிருகங்களை குறித்த தீர்க்க தரிசனத்துல மிருகம் என்றால் ராஜ்யம் என்றும் கொம்பு என்றால் ராஜா என்பதையும் நம்ம ஏற்கனவே வாசித்து தெரிந்து கொண்டோம். இதுல இந்த ஆட்டுக்கடா யார் என்பதை குறித்தும் இந்த வெள்ளாட்டுக்கடா யாரை குறிக்கிறது என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்குது. தானியேல் எட்டாம் அதிகாரம் வசனங்கள் இருபது முதல் இருபத்தி ஒன்று வரை. நீ கண்ட இரண்டு கொம்புள்ள ஆட்டுக்கடா மேதியா பெர்ஷியா தேசங்களின் ராஜாக்கள். ரோமமுள்ள அந்த வெள்ளாட்டுக்கடா கிரேக்க தேசத்தின் ராஜா. அதன் கண்களுக்கு நடுவே இருந்த பெரிய கொம்பு அதன் முதலாம் ராஜா. இங்க தெளிவாவே கர்த்தர் வந்துட்டு ஆட்டுக்கடா என்றால் மேதியா பெர்சியா ராஜ்யங்களை குறிக்கிறது என்று பேசியிருக்கிறார். வெள்ளாட்டுக்கடா வந்துட்டு கிரேக்க தேசத்தின் ராஜா, கிரேக்க தேசத்தை குறிக்கிறது. அந்த பெரிய கொம்பு கிரேக்க தேசத்தின் முதலாம் ராஜாவாக இருக்கிற அலெக்சாண்டர் the கிரேட்டை குறிக்கிறது. ஸோ அலெக்சாண்டர் the great தான் வந்துட்டு முதலாவது ராஜாவா இருக்கிறான். பட் இந்த ஆட்டுக்கடாக்கள் என்ன செய்தது? இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கான தீர்க்க தரிசனம் எங்கே தொடங்கியது என்று பார்க்கும் பொழுது இந்த இரண்டு ஆட்டுக்கடாக்களும் சண்டையிடும் பொழுதுதான் அதன் துவக்கம் இருக்கிறது என்பதை ஆவியானவர் காண்பித்திருக்கிறார். தானியேல் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அது ஆட்டுக்கடாவின் கிட்டச் சேர கண்டேன், அது ஆட்டுக்கடாவின் மேல் கடும் கோபம் கொண்டு அதை முட்டி அதன் இரண்டு கொம்புகளையும் முறித்து போட்டது. அதன் முன் நிற்க ஆட்டுக்கடாவுக்கு பலம் இல்லாமையால் வெள்ளாட்டுக்கடா அதை தரையிலே தள்ளி மிதித்து போட்டது. அதன் கைக்கு ஆட்டுக்கடாவை தப்புவிப்பார் இல்லை. இங்க எப்படி அலெக்சாண்டர் the கிரேட்டுடைய கிரேக்க ராஜ்யம் மேதியா பெர்சியாவை வீழ்த்தும் என்று கர்த்தர் காண்பித்திருக்கிறார். இந்த இரண்டு ராஜ்யங்களை பத்தி நம்ம தெரிந்து கொண்டோம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கான தீர்க்க தரிசனம் எங்கு தொடங்குகிறது? இந்த ரெண்டு ராஜ்யங்களும் சண்டையிட தொடங்கும் பொழுது இந்த தீர்க்க தரிசனமும் தொடங்குகிறது. அந்த ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் முடியும் பொழுது எருசலேம் சுத்திகரிக்கப்படும் என்றும் எழுதியிருக்கிறது. இந்த ரெண்டு ராஜ்யங்களும் எப்பொழுது சண்டையிட தொடங்கின அப்படின்றத நீங்க சரித்திரத்தில் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா கிமு முன்னூத்தி முப்பத்தி நாலு, அதாவது த்ரீ தேர்ட்டி ஃபோர் பிசி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மீடியா, பெர்ஷியா, அதே போல வந்துட்டு கிரேக்க ராஜ்யம், இந்த ரெண்டு ராஜ்யங்களும் சண்டையிட தொடங்கியது கிமு முன்னூத்தி முப்பத்தி நாலு, அதாவது three thirty four B C. So three thirty four பிசியை தொடக்கமாக வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் கடந்து வந்தோம்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தான் வந்துட்டு இஸ்ரவேல் தேசம் எருசலேமை மீண்டுமாக முற்றிலுமாக கைப்பற்றியது என்பதை நம்ம சரித்திரத்துல தெரிஞ்சுக்கிறோம். நான் மீண்டும் சொல்றேன், கிமு முன்னூத்தி முப்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளை கடந்து வந்தீங்கன்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரும், நைன்டீன் சிக்ஸ்டி செவன் வரும். இந்த நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல தான் வந்துட்டு ஜெருசலேமை இஸ்ரவேல் தேசம் முற்றிலுமாக கைப்பற்றியது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரவேல் தேசம் சுதந்திரம் அறிவித்த பொழுது ஜோர்டான் அப்படிங்கிற ஒரு நாடு வந்துட்டு கிழக்கு எருசலேமை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் கிழக்கு எருசலேம் வந்துட்டு ஜோர்டான் கையில தான் வந்துட்டு இருந்துச்சு. அதை கம்ப்ளீட்டாக வந்துட்டு இஸ்ரேல் தேசம் கைப்பற்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. நீங்கள் கால்குலேட்டர் எடுத்து ரெண்டாயிரத்தி முந்நூறு மைனஸ் முந்நூற்றி முப்பத்தி நாலுன்னு போட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு தான் வரும். அதோடு நாம் ஒரு வருடத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னாக்க, கணக்கில் வந்துட்டு மைனஸ் ஒன்னுக்கும் ப்ளஸ் ஒன்னுக்கும் நடுவில் ஒரு ஜீரோ அப்படின்ற ஒரு பிளேஸ் ஹோல்டர் இருக்குது. பட் வருஷங்கள்ல அப்படி கிடையாது. கிமு முதலாம் ஆண்டுக்கும் கிபி முதலாம் ஆண்டுக்கும் நடுவில் வந்துட்டு ஒரு ஜீரோ இயர் கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மீண்டுமாக சொல்கிறேன். ஸோ ஒன் பிசிக்கும் ஒன் ஏடிக்கும் நடுவில் வந்துட்டு ஜீரோத் இயர் கிடையாது. அதனால நம்ம எப்பொழுதுமே வந்துட்டு வருஷங்களில் வந்துட்டு மைனஸ் பண்ணும் பொழுது ஒரு நம்பர் தப்பாக தான் வந்துட்டு வரும். அதோடு ஒன்றை வந்துட்டு நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா ஜீரோத் இயர் கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம எப்பொழுதுமே வந்துட்டு ஏடி டு பிசி நீங்கள் கணக்கு எழுதும் பொழுது ஒரு வருஷத்தை எப்பொழுதுமே சேர்த்து கொள்ள வேண்டும். இல்லை நம்பர் லைனில் நீங்கள் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் நம்பர் லைன்லேருந்து நீங்கள் கடந்து வரும் பொழுது அங்கே ஆட்டோமேட்டிக்காக நைன்டீன் சிக்ஸ்டி செவன் வந்துட்டு வந்துடுது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கான தீர்க்க தரிசனம் வந்துட்டு கிமு முந்நூற்றி முப்பத்தி நாலில் வந்துட்டு இந்த ரெண்டு ராஜ்யங்களும் சண்டையிடும் பொழுது தொடங்கி ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் கழித்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இது நிறைவேறுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். தானியேல் எட்டாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது பதிமூன்றாம் வசனத்துல பரிசுத்த ஸ்தலம் என்று எழுதியிருக்கிறது. இது எருசலேமையும் எருசலேம் ஆலயத்தையும் குறிக்கிற ஒரு சொல். பதினான்காம் வசனத்துல இரண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் செல்லும் வரைக்கும் இருக்கும், பின்பு பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும் என்று வசனம் சொல்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளா எருசலேம் வந்துட்டு புறஜாதியாரின் ஆளுகையில தான் வந்துட்டு இருந்துச்சு. புறஜாதியாரின் ஆளுகையிலிருந்து அது இஸ்ரவேல் கைக்கு மீண்டுமாக வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கான தீர்க்க தரிசனம் முடிந்த பிறகுதான் இதை பத்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் சுவிசேஷ புஸ்தகத்துல பேசியிருக்கிறார். லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், பட்டய கருக்கினாலே விழுவார்கள், சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள், புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும். கர்த்தர் இங்க தெளிவாவே சொல்றாரு, புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும். எருசலேம் எது வரைக்கும் புறஜாதியாரால் மிதிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் தான் புறஜாதியாரால் மிதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு அது வந்துட்டு இஸ்ரேலோட கண்ட்ரோலில் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ புறஜாதியாரின் காலம் கிருபையின் காலம் என்று நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது எருசலேம் புறஜாதியாரின் கையில் இருக்கும் வரைக்கும் தான். எருசலேம் என்னைக்கு வந்துட்டு இஸ்ரவேல் கையில் வந்துருச்சோ அதோடு இந்த கடைசி காலங்கள் தொடங்கிவிட்டது, கர்த்தருடைய இரண்டாம் வருகையின் காலகட்டம் தொடங்கிவிட்டது என்பதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த எருசலேம் சுத்திகரிக்கப்படும் என்கிற தீர்க்க தரிசனம் வந்துட்டு பூமிக்குரிய எருசலேமை குறிக்கிறதா அல்லது பரம எருசலேமை குறிக்கிறதா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். ஜக்கரியா இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், கர்த்தர் பரிசுத்த தேசத்திலே யூதாவாகிய தமது பங்கை சுதந்தரித்து திரும்பவும் எருசலேமை தெரிந்து கொள்வார். கடைசி மூணு வார்த்தைகளை கவனிச்சு பார்த்தீங்கன்னா திரும்பவும் எருசலேமை தெரிந்து கொள்வார் என்று எழுதியிருக்கிறது. திரும்பவும் என்கிற வார்த்தை வந்துட்டு பூமிக்குரிய எருசலேமை தான் குறிக்கிறது. அவர் ஏற்கனவே எருசலேமை தெரிந்து கொண்டிருந்தார். தாவீதின் காலகட்டத்தில் எருசலேம் வந்துட்டு தலைநகரமாக இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். சாலமோன் காலகட்டத்தில் எருசலேம் தலைநகரமாக இருந்துச்சு. பிறகு அவர்கள் பாபிலோன் அடிமைத்தனத்துக்குள்ளார போனாங்க, எருசலேம் அழிக்கப்பட்டது. பட் திரும்பவும் எருசலேமை கர்த்தர் வந்துட்டு இரண்டாம் வருகையின் காலகட்டத்தில் தெரிந்து கொள்வார் என்றும் எழுதியிருக்கிறது. அதுதான் இப்பொழுது நடந்திருக்கிறது. ஜக்கரியா பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவட்டிக்கும் ஒப்பாக்குவேன். அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமுமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். இந்த கடைசி வார்த்தைகளை கவனிச்சு பாருங்க. எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். அவர் பூமிக்குரிய எருசலேமை குறித்து தான் கர்த்தர் இங்கே பேசுகிறார். எருசலேம் திரும்பவும் என்று பேசியிருக்கிறார். எந்த இடத்துல? தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கிறோம். மீண்டுமாக கர்த்தர் பூமிக்குரிய எருசலேமை தெரிந்து கொள்வார் என்று தீர்க்க தரிசனங்களில் அவர் பேசியிருக்கிறார். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, எருசலேம் மகா ராஜாவினுடைய நகரம் என்று இயேசு கிறிஸ்துவே தீர்க்க தரிசனமாக பேசியிருக்கிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல, பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது அவருடைய பாதப்படி. எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவினுடைய நகரம். எருசலேம் என்பது மகாராஜாவினுடைய நகரமாய் இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில வரும் பொழுது ஆயிரம் வருட அரசாட்சி எருசலேமை தலைநகரமாக கொண்டுதான் வந்துட்டு அமைய போகிறது. இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தவுடன் எருசலேமை, பூமிக்குரிய எருசலேமை தலைநகரமாக கொண்டுதான் ஆயிரம் வருட அரசாட்சி இந்த பூமியிலே நடக்கவிருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக தான் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்துட்டு யூதர்கள் எருசலேமை முற்றிலுமாக அவர்கள் பிடித்து கொண்டார்கள். ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளா அவங்களுடைய ஆளுகையின் கீழே இல்லாத இந்த எருசலேம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் கழித்து மீண்டுமாக இஸ்ரவேல் தேசத்தினுடைய ஆளுகையின் கீழே வந்திருக்கிறது. இது சாதாரண காரியம் அல்ல பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். கர்த்தருடைய வருகைக்கு முன்னோடியாக ஒரு பெரிய அடையாளமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ புறஜாதியாரின் காலம் கிருபையின் காலம் என்று அநேகர் பேசி கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு, என்னைக்கு வந்துட்டு எருசலேம் இஸ்ரேலுடைய ஆளுகையின் கீழே வருகிறதோ அப்பொழுதே புறஜாதியாரின் காலம் கிருபையின் காலம் முடிவடைந்து கர்த்தருடைய கோபாக்கினி நாட்கள், அவருடைய வருகையின் நாட்கள் இருக்கிறது என்பதை அவர் பேசி இருக்கிறார். ஸோ ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எருசலேமை இஸ்ரவேல் தேசம் கைப்பற்றியது ஒரு கடைசி காலத்துக்கான பெரிய அடையாளமாக இருக்கிறது. அப்பொழுதிலிருந்து கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது. அப்படின்னாக்க இப்ப கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆயிருச்சு. எருசலேமை அவர்கள் கைப்பற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆயிருச்சு. அப்படின்னாக்க கர்த்தருடைய வருகை எவ்வளவு சமீபமாக இருக்கிறது என்பதை நீங்களே நிதானித்து பாருங்கள். கர்த்தருடைய வருகைக்கு நாம் பரிசுத்தமாக தயாரிப்பாக வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது என்று எழுதியிருக்கிறது. தெய்வ பயத்தோட பரிசுத்தமாகுதலை பூரணப்படுத்துவோம். Praise Lord brothers and sisters. Thank you Jesus.